வணக்கங்க. Kongu Nattu Samayal மூலம் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம சாஃப்டாக பஞ்சு போல் அருமையான ஒரு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந் அரைச்சி இட்லி ஊற்றும் போது இந்த பக்குவத்துக்கு இந்த மாவு இருக்கணுங்க. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. பாருங்கள், ம் அவ்வளோதான். இதுக்கு வந்து நான் ஒரு பத்து கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வேறு எந்த அரிசியும் கலக்கக்கூடாது, இட்லி அரிசி மட்டுமே எடுத்திருக்கேங்க. பதினோரு படி அரிசி வருங்க. இந்த பதினோரு படி அரிசிக்கு சின்ன டம்ளரில், நம்ம டீ காஃபி குடிக்கிற டம்ளரில் மூன்றரை டம்ளர் உளுந்து இருந்தாலே போதும். வெந்தயம் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போதும். கொட்டமுத்து ஒரு ஆறுலேருந்து எட்டு கொட்டமுத்து இது கூட போட்டிங்கன்னா போதுமானதாக இருக்குங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழிஞ்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சாலே போதுங்க. அந்த உளுந்தை நல்லா கழிஞ்சு வீட்டில் இருக்கிற கிரைண்டரில் போட்டு நல்லா பொது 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 பொதுன்னு நல்லா பறக்கிற அளவுக்கு, மாவு பறக்கிற அளவுக்கு நல்லா ஆட்டி தோண்டி அரிசி மாவு கூட நல்லா கடல கலந்து வச்சுக்கோங்க. நல்லா பாத்திரம் முழுக்க மாவு முழுக்க நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒம்பது மணி நேரமெல்லாம் நல்லா ஊறட்டும், புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் ஊற்றும் போது சூப்பராக இருக்குங்க. தண்ணி காஞ்சு கொதிச்சதுக்கப்புறம் இட்லி துணி போட்டு துணிக்கு மேலே ஆவி வந்ததுக்கப்புறமா மாவு ஊற்றுங்க. சூப்பராக இருக்குங்க. இட்லி துணியில் ஒட்டாது, பஞ்சு போல் வரும். ரொம்ப தண்ணி தெளித்து நத நதன்னு பண்ணாமல் லேசாக தெளித்து தொட்டு தொடச்சாலே போதுங்க. பாருங்கள், இட்லி துணியில் ஒரு துளி கூட இட்லி ஒட்டலை. இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் மிருதுவான இட்லி ரெடிங்க. இந்த இட்லிக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு, கார சட்னி, தேங்காய் சட்னியோட இந்த இட்லி சூப்பராக இருக்குது பாருங்கள். பந்து பந்தாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு வந்து இட்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.